இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா விவசாய நிலம்தாங்க. ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் விலைக்கு வந்திருக்குங்க திண்டுக்கல் மாவட்டத்தில். அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த வீடியோவில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் நீங்கள் முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் உங்களுக்கு முழு முழுமையாக வந்தடையும். இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் டு வத்தலகுண்டு போகிற வழியில் தாங்க இந்த நிலம் அமைஞ்சிருக்கு. வத்தலகுண்டு அருகில் எல்லாம் அமைஞ்சிருக்குங்க. இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் பரப்பளவு ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் நிலங்க. செம்மண் பூமிங்க. இப் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த நிலத்தோட உரிமையாளர் சின்ன சின்ன விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா மற்ற நிலத்துலலாம் விவசாயம் பண்ணுறது தெரியுங்க. நல்ல ஏரியா தாங்க. நீங்கள் போர் போட்டிங்கன்னா ஒரு நூற்றம்பது இரநூறு அடியிலேயே தண்ணி கிடச்சிருங்க. ஆனால் இந்த நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா கிணறு, போரு, இபி சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. நிலத்துக்கு மண் பாதை முப்பது அடி இருக்குங்க. அது டாக்குமெண்ட்டில் தெளிவாக இருக்குங்க. ஸோ இந்த நிலத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டுக்கும் சேர்த்து அவங்க கேட்குறது பதினெட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. விலை ஃபிக்ஸடுன்னு கிடையாதுங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி விசாரிச்சுட்டு பேசுங்க. நேரில் போய் பாருங்கள். விலை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.